ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் தொடர் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றி இந்திய அணி அசத்தியுள்ளது. ஒன்பதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டி கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி பாகிஸ்தானில் தொடங்கியது. எட்டு அணிகள் பங்கேற்ற இந்த கிரிக்கெட் திருவிழாவில் லீக் மற்றும் அரையிறுதி சுற்று முடிவில் இந்தியாவும் நியூசிலாந்தும் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தன. இந்த நிலையில் ஐசிசி மகுடம் யாருக்கு என்பதை நிர்ணயிக்கும் இந்தியா நியூசிலாந்து இடையிலான இறுதி ஆட்டம் துபாயில் நேற்று நடைபெற்றது. இதில் டாஸ் வென்று முதலில் ஆடிய நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தது. இந்திய தரப்பில் வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இதனையடுத்து இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான சுப்மன் கில், Rohit Sharma களமிறங்கினர். இதில் கில் நிதானமாக விளையாட Rohit Sharma அதிரடியில் பட்டையை கிளப்பினார். முதல் விக்கெட்டுக்கு நூற்று நான்கு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து இந்த ஜோடி அசத்தியது. கில் முப்பத்தி ஓரு ரன்களில் ஆட்டமிழக்க அடுத்து வந்த Virat Kohli ஒரு ரன்னில் வந்து வந்த வேகத்திலேயே பெவிலியன் திரும்பினார். பின்னர் களமிறங்கிய ஸ்ரேயாஸ் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்த மறுமுனையில் சிறப்பாக ஆடிவந்த Rohit எழுபத்தி ஆறு ரன்களில் ஆட்டமிழந்தார். பின்னர் கைகோர்த்த ஸ்ரேயாஸ் ஐயர், அக்ஷர் பட்டேல் இணை சிறப்பாக விளையாடி அணியை வெற்றியை நோக்கி பயணிக்க வைத்தது. நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஸ்ரேயாஸ் நாற்பத்தி எட்டு ரன்களிலும் அக்ஷர் பட்டேல் இருபத்தி ஒன்பது ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இறுதிக்கட்டத்தில் கே எல் ராகுல் பொறுப்புடன் விளையாடி அணியை வெற்றி பெற வைத்தார். இறுதியில் ஜடேஜா பவுண்டரி அடித்து போட்டியை முடித்து வைத்தார். முடிவில் நாற்பத்தி ஒன்பது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி நான்கு ரன்கள் அடித்த இந்தியா நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுடன் கோப்பையை தட்டி சென்றது. ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பையை மூன்றாவது முறையாக வென்றுள்ள இந்திய அணி பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ளது. வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு கோப்பை மற்றும் பத்தொன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டது. மகுடம் சூடிய இந்திய அணிக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.